அன்பு நண்பர்களே, இன்றைக்கி Annai Samayalல பார்க்க போகிறது ஒரு டிஃப்ரெண்ட்டான variety rice தேங்காய் புதினா சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கைப்பிடி அளவு புதினா, அரை டீஸ்பூன் சீரகம், 2 பச்சை மிளகா, கால் மூடி தேங்காய், ஒரு துண்டு இஞ்சி, இது எல்லாத்தையும் தண்ணி ஊற்றாமல் கோர்ஸாக நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுந்து, 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு வரமிளகா, தேவைக்கேற்ப முந்திரி, கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ அரைச்ச தேங்காய் புதினா சேர்த்து இதை ஒரு நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே வறுத்துக்கலாம். சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு, கால் டீஸ்பூன் பெருங்காயம். இப்போ 3 கப் சாதம் சேர்த்து உடையாத மாதிரி கலரிக்கலாம். 1 டீஸ்பூன் நெய், கொஞ்சம் கொத்தமல்லி இலை. அவ்வளோதாங்க, நம்ம டிஃப்ரெண்ட்டான variety rice தேங்காய் புதினா சாதம் ரெடி ஆகிடுச்சு. இது வரைக்கும் Annai Samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.